கர்த்தரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெரிய பணக்காரர், அவர் தன்னுடைய தொழிலில் இருந்து ஓய்வு பெற்று தன்னுடைய தொழிலை எல்லாம் பிள்ளைகளிடத்தை ஒப்புவித்து விட்டு வீட்டிலேயே ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்தார். ஒரு சமயத்தில் அவருக்கு திடீரென்று வயிற்று வலி ஏற்பட்டு தீவிர ஆஸ்பத்திரியிலே அவரை சேர்த்தார்கள். அவரை சுற்றி அநேக உதவிக்காரர்கள் இருந்தபடினாலே அந்த உதவிக்காரர்கள் எல்லாம் டாக்டரிடத்திலே இப்படி சொன்னார்கள், ஐயா, அவர் நன்றாக ஆக்டிவாக வேலை செய்து கொண்டிருந்தார். ஆனால் முதுமையின் காரணமாக அவரால் தொடர்ந்து வியாபாரங்களையும் நிறுவனங்களையும் நடத்த முடியவில்லை. தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒப்புவித்து விட்டார். அவருடைய சரீரம் தளர்ந்து விட்டது. ஆனாலும் அவர் நிம்மதியாய் ஓய்வு எடுப்பதே இல்லை. ஏதோ ஒன்று அவருடைய மனதை ஆட்டிக்கொண்டே இருந்தது. திடீரென்று பைத்தியக்காரர் போல பேசுவார், பைத்தியக்காரர் போல ஏதாயிலும் செய்வார். திடீரென்று ஒரு நாள், நான் நிறைய சம்பாதித்தேன், ஆனால் நான் சம்பாதித்தது எதையும் அமர்ந்திருந்து சாப்பிடவில்லை, எனவே எனக்கு பல வகை உணவுப் பொருட்களை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி ஆணையிடுவார். அவர் சொல்லுகிற அத்தனை பொருட்களையும் கொண்டு வந்து வைத்தோம். அதில் கொஞ்சோண்டு சாப்பிட்டு விட்டு போதும் என்று சொல்லி நிறுத்திக் கொண்டார். திடீரென்று என்னுடைய சம்பாத்தியத்தை யாரெல்லாமோ சாப்பிடுகிறார்கள், நான் அதை அனுபவிக்கவில்லை. என் மரணத்திற்கு பின்பு நான் சம்பாதித்த எல்லாவற்றையும் எப்படியாவது நான் இருக்க போகும் லோகத்துக்கு தூக்கி கொண்டு போய்விடுவேன் என்றெல்லாம் சொல்லுவார். சரிங்க ஐயா, அப்படிலாம் செய்யுங்க அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இப்படி பெருமை பிடித்தவராய் பலவிதமான செயல்களை செய்வார், சொல்லுவார். சில நாட்களுக்கு முன்பாக தங்க நாணயங்கள் வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய மகனிடத்தை சொல்லி அநேக தங்க நாணயங்களை கொண்டு வந்து தனது படுக்கை முழுவதும் வைத்து அதை சுற்றி அவர் தூங்கிக் கொண்டிருந்தார். நேற்று காலையிலே திடீரென்று நான் 60 தங்க நாணயங்களை விழுங்கிவிட்டேன், என்ன செய்வது என்று கேட்கிறார். எனவேதான் நாங்கள் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு வந்திருக்கோம் என்று சொன்னார்கள். அப்பொழுது டாக்டர்கள் 60 தங்க நாணயங்களை அவர் வயிற்றிலிருந்து எடுத்தார்கள். ஆனாலும் அவரை முழுமையாக குணமாக்க முடியவில்லை. அந்த காயத்தினால் அவர் 10 நாட்கள் பலவிதமாக பிதற்றிக் கொண்டே மரணம் அடைந்து விட்டார். அப்ப அதை குறித்து ஒரு உளவியல் டாக்டர் இப்படி சொன்னார், மனிதனுக்குள்ளே உள்ளான ஆசைகள், தவறான நம்பிக்கைகள், தவறான வழிநடத்தல்கள் எல்லாம் உறைந்து கிடக்கிறது. அது செயல் வடிவம் பெறாமல் நல்லவர்கள், அமைதியை உள்ள நல்ல குடும்பம் இப்படியெல்லாம் அமைந்திருந்தால் அந்த தீய எண்ணங்கள் அப்படியே உள்ளே மரித்து போகும். அந்த தீய எண்ணங்களின் வெளிப்பாடுதான் சில பணக்காரர்கள் திடீரென்று பணத்தை கொண்டு வந்து குவித்து அதன் மீது நான் தூங்க வேண்டும் என்று ஆசைப்படுவது, அளவுக்கு அதிகமாய் குடிப்பது, தீமையான காரியங்களை அனுபவித்து விட வேண்டும் என்று துடிப்பது, இதெல்லாம் உள்ளாக இருந்த குப்பைகள். எனவே மனிதன் தீய இயல்புகளை அதை அழித்தொழிக்கும் முயற்சியாக தேவனிடத்திலே நம்பிக்கையுள்ளவனாய் இருக்க வேண்டும். நல்ல ஆலோசகர்கள் அவனை சுற்றி இருக்க வேண்டும் என்று சொன்னார். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 10-11 வசனங்கள், பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளினாலே தங்களை உருவ குத்திக் கொண்டிருக்கிறார்கள். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. பண ஆசை என்னும் இச்சையை நாம் அடக்கி ஆள கர்த்தரிடத்திலே நாம் கற்றுக்கொள்வோம். இந்த நாளிலும் நல்ல சிந்தனைகளோடு நாம் வாழ கர்த்தர் நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, மனிதனுடைய உள்ளான ஆசைகள் தீமை நிறைந்ததாக இருக்கிறது. அப்படி இல்லாமல் கர்த்தாவே, உம்மிடத்தில் கற்றுக்கொள்ளவும் உம்முடையவர்களோடும் உம்முடைய வசனத்தோடும் நாங்கள் பங்கு பெற்றவர்களாய் வாழவும் நல்ல சிந்தனைகள் கொடுக்கவும் எங்களுக்கு நல்ல கிருபைகளை தாரும். இந்த நாளிலும் உம்முடைய நீதிக்கும் உம்முடைய ஆளுகைக்கும் எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தை ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.